உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
Welcome to I P S Finance show. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத முதல்ல பார்த்துடலாம். இன்னைக்கு sensex ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளிகள் உயர்ந்து எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து புள்ளிகள்ல முடிஞ்சிருக்கு. nifty நூத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வெங்கடேஷ், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். மார்க்கெட்டும் நல்லா ஏறிட்டு இருக்கு சார். தொடர்ந்து மூணு நாளா ஏறிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா,
சார், எதனால இந்த ஏற்றம் சார்? திடீர்னு இறக்கம் இருந்துச்சு, தொடர்ந்து இறக்கம் இருந்துச்சு, திடீர்னு ஏறுது. இதை நான் வந்து ஒரு தற்காலிக ஏற்றம் ஏற்றம் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா, இல்ல எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும் சார்?
இல்ல, இது ஐந்து நாட்களாக இந்த வாரம் திங்கட்கிழமை துவங்கி தொடர்ந்து இன்னைக்கு ஐந்தாவது நாளா சந்தை அதிகரிச்சிருக்குங்கிறது நல்ல விஷயம். ஏன்னா மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆகிறதா எடுத்துக்கலாம். ஆஹ் நேற்றைய முன்தினம் சொன்ன மாதிரி வந்து மார்க்கெட்டினுடைய வீக்னஸ்ங்கிறது தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இது இனிமேல் எவ்வளவு ஸ்ட்ராங்கா போகும் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள், நிறுவனங்களுடைய செயல்பாடுகள், அது குறித்த அறிவிப்புகளை பொறுத்து தான் இருக்குமே தவிர இது வந்து ஒரு டீப் கரெக்ஷன் இறங்குனது அதனுடைய ஒரு புல் பேக் ரேலியா அந்த இருபத்தி மூவாயிரத்தி நானூறு அல்லது நானூத்தி ஐம்பது வரைக்கும் வரும்னு எதிர்பார்த்தோம். இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு தாண்டிய பொழுது அதே மாதிரி இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு இந்த வார துவக்கத்துல தாண்டி இப்ப இருபத்தி மூவாயிரத்தி நானூறு தொட்டுட்டு நானூறுக்கு அருகாமையில் வந்து விட்டு இருபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது nifty முடிவடைஞ்சிருக்கு. ஸோ வீக்னஸ் டெம்பரரியா போயிடுச்சு. பட் புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படிங்கிறது வருமானா அது இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் நிச்சயமா வீக்னஸ்ங்கிறது தற்காலிகமா போய், ஏன்னா பிராடர் மார்க்கெட்டை பாருங்க, ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது பங்குகள் விலையேற்ற பங்குகள், எண்ணூத்தி நான்கு பங்குகள் மட்டும்தான் விலை இறக்க பங்குகள். ஸோ கிட்டத்தட்ட விலை இறங்கிய ஒரு ஒரு பங்குக்கும் நிகராக கிட்டத்தட்ட ஒரு மூன்று பங்கினுடைய விலை அதிகரிச்சிருப்பதை பார்க்க முடிகிறது தேசிய பங்குச் சந்தையில. மும்பை பங்குச் சந்தையிலும் ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு தான் டிக்ளைன், ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு அட்வான்ஸ் ஆயிருக்கு. ஸோ பிராடர் மார்க்கெட்டும் அப்படித்தான் இருக்கு. இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஐந்து sensex ல ஒரு ஐந்து பங்குகளை தவிர மற்ற எல்லா பங்குகளுமே இன்னைக்கு விலையேற்ற பங்குகள். nifty குறியீட்டுல பன்னிரெண்டு பங்குகளை தவிர முப்பத்தி எட்டு பங்குகள் இன்னைக்கு வந்து விலையேற்ற பங்குகள், நான்கு மடங்கு இறக்க பங்குகளை போல. So I think the trend is very clear, it is positive. நம்ம மண்டே டியூஸ்டே பேசின மாதிரி அதனுடைய தொடர்ச்சி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு வெள்ளி, பொதுவாக வெள்ளி என்ற அடுத்த சனி ஞாயிறு ரெண்டு நாட்கள் விடுமுறை, அமெரிக்க பங்கு சந்தை வந்து இன்னைக்கு மாலை துவங்கும், அதுல என்ன நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பெரிய அளவுல சந்தை அதிகரிக்காது பொதுவாக, விதிவிலக்குகள் உண்டு பொதுவாக. அதையும் தாண்டி சந்தை அதிகரிச்சிருக்குன்னா ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் அண்டர் கரண்ட் இருக்குங்கிறத பாக்குறேன். இதுல ஆச்சரியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்றே நம்ம பேசினோம் சிபியோட, அமெரிக்க பங்கு சந்தைகள் நேற்றுமே வீக்னஸ்ல தான் இருந்தது முன்பேற வணிகம். அதற்கு பிறகு ஆக்சுவல் வணிகத்திலையும் வந்து இறக்கத்துல தான் இருந்தது. இப்ப கூட அமெரிக்க பங்குச்சந்தை மட்டுமல்லாது ஐரோப்பிய பங்குச்சந்தைகளும் பெரும்பாலும் இறக்கத்துல தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. பிரான்ஸா இருக்கட்டும், ஜெர்மனியா இருக்கட்டும், அமெரிக்க பங்குச்சந்தை குறியீடுகள், ஜப்பானிய பங்குச்சந்தை குறியீடுகள் எல்லாமே இறக்கத்தில் இருக்க போது இந்திய பங்குச்சந்தை மட்டும் ஏற்றத்தில் இருக்கிறதுன்னா அதுக்கு ஒரு ஒரு முக்கியமான காரணத்தை சொல்லலாம். F I Is or F P I, foreign portfolio investors, இவங்க வந்து பதினாறாயிரத்தி முந்நூறு கோடிக்கு வாங்கியிருந்தாலும் பதிமூவாயிரம் கோடிக்கு மேல வித்திருக்காங்க. பட் நெட்டா மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி வாங்கியிருக்காங்க. இவர்கள் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடிக்கு வாங்கியிருக்கக்கூடிய அதே காலகட்டத்துல மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு கோடிக்கு வித்திருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா டிஐஐஸ், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். அவங்க பதினோராயிரத்தி எழுநூறு கோடிக்கு வாங்கியிருந்தால் கூட அதை விட அதிகமா கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி கிட்ட வித்திருக்காங்க, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கோடி. சோ மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு கோடி அதிகமா வித்திருக்காங்க, இவங்க வாங்கியிருக்காங்க. இதுல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
கடந்த பல நாட்களாக பங்குச்சந்தை இறக்கத்தை நோக்கி சென்ற பொழுது எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து வித்துக்கிட்டு இருந்தது ஒரு காரணமாக அமைந்தது. அதே காலகட்டத்துல டிஐஎஸ் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க உள்ளூர் நிறுவனங்கள்.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை ஏற ஆரம்பித்திருக்கிறது, டிஐஎஸ் விற்கிறாங்க, எஃப்ஐஎஸ் வாங்குறாங்க. சோ ஒவ்வொரு ரெண்டுமே ரொம்ப படித்தவர்கள், விவரமானவர்கள், ரொம்ப அனுபவம் மிக்கவர்களை வச்சுதான் அந்த நிறுவனங்களை நடத்துறாங்க. அப்ப இப்படி ஒரு கால் எடுக்கிறாங்கன்னா பங்குச்சந்தையை பத்தி புரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். பங்குச்சந்தைங்கிறதே ஏன் இருக்குன்னா இரு வேறு விதமான கருத்து கொண்டவர்கள் இருப்பதால் தான்.
ம்.
எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கருத்து இருந்தா சந்தைங்க பங்கு சந்தையில் எந்த சந்தையும் கிடையாது. எல்லோரும் வாங்குபவர்களாக இருந்தா சந்தை கிடையாது, எல்லாரும் விற்பவர்களாக இருந்தாலும் சந்தைங்கிறதே கிடையாது. சோ இந்த இருவேறு கருத்துக்கள்ங்கிறது இருக்குது. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். பட் அதனால நம்ம இவர்கள் செய்வதுதான் சரி. எஃப்ஐஎஸ் ஃபாலோ பண்ணணும்னா நம்ம வந்து வீக் மார்க்கெட் வீக் ஆகிட்டு இருந்தப்பெல்லாம் வித்துக்கிட்டு இருந்திருப்போம். இப்ப ஏற ஆரம்பிக்கிறப்ப போய் வாங்கிட்டு இருப்போம். இது சரியான அணுகுமுறையா அப்படிங்கறத யோசிக்கணும்.
ம்.
சோ எது ஒரு குறிப்பிட்ட இது எஃப்ஐ வந்து இதை விட அதிகமா அதிகரிக்கும்னு நினைச்சு கூட வாங்கலாம். டிஐ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டு போயிருக்கலாம். இப்ப சொல்ல முடியாது, பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
ம்.
காப்பி அடிக்காதீங்கிறது அவங்களுடைய இந்த டெக்னிக்ஸ், அந்த மெத்தட்ஸை நம்ம கத்துக்கணுமே தவிர அதே பங்குகளை அதே வேகத்துல வாங்கணும்னு நம்ம நினைக்கிறது தவறுங்கிறது இதுல தெளிவா தெரியுது.
ஆனா அவங்க எடுக்கிற முடிவுகள் இங்க நமக்கு இம்பாக்ட் ஆகுது இல்ல சார். சாதாரண இண்டிவிஜுவல்ஸா இருக்கிற முதலீட்டாளர்கள் அதை தானே பெரும்பாலும் பின்பற்ற மாதிரியா ஆகுது. மார்க்கெட் இறங்குது அப்படின்னா அவங்களுக்கு உடனே வந்து ஒரு ஒரு பயம் வருது. ஏறுது அப்படின்னா நம்ம இப்போ வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அதை ஃபாலோ பண்ணி பெரும்பாலும் எல்லாருமே பண்றாங்களே சார்.
இல்ல, நிச்சயமா ரெண்டு விஷயம் இதுல பார்க்கணும்.
ம்.
ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் நிச்சயமா அவர்களை பின்பற்றணும். டே ட்ரேட் பண்றவங்க, இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கிறவங்க, ஸ்விங் ட்ரேட் பண்றவங்க எல்லாம் இதை கொஞ்சம் இந்த டேட்டாவை கவனமா பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு போக்கு எப்படி இருக்குங்கிறது, சந்தையினுடைய போக்கு ஷார்ட் டேர்ம்ல எப்படி இருக்குங்கிறத தெளிவா காட்டும் ஓரளவுக்கு. ஆனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் இதை பார்த்து முடிவு எடுக்கக்கூடாது, இதை பார்த்து பயப்படக்கூடாது. ஆனா பயப்படுறாங்கன்னா பயப்படுவாங்க, அது நான் பார்த்திருக்கேன், அது உண்மைதான்.
ம்.
பட் அதை ஓவர் கம் பண்றவங்க தான் பங்குச்சந்தைக்கு வரணும். அதை ஓவர் கம் பண்ண முடியலைன்னா பங்குச்சந்தையில நம்ம பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும்.
சார், இன்னொன்னு இந்த எஃப்ஐஎஸ் விற்கும் போது என்ன ஒரு காரணம் சொன்னாங்கன்னா, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆயிட்டு இருக்கு, ட்ரம்ப் வந்துட்டாரு, அதனால இங்க போ இங்க ப்ராஃபிட்டை விட அங்க பெரிய Profit கிடைக்கும்ன்றனால இங்க வித்துட்டு அங்க போய் முதலீடு பண்றாங்கன்னு ஒரு வாதம் வைக்கப்பட்டுச்சு.
ம். ஆமா. ம். ஆமா.
இப்போ அந்த நிலைமை இருக்கா சார்? இப்போ டாலர் எதுவும் வீக் ஆக ஆரம்பிக்குதா, இல்ல ரூபாய் எதுவும் ஸ்ட்ராங் ஆயிருக்கா? அதுவும் ஒரு ஃபேக்டரா இருக்குமா?
சி நிச்சயமா ரூபாய், டாலர் இதெல்லாம் ஒரு ஃபேக்டர்.
ம்.
பட் ஆனால் பங்குச்சந்தை வந்து நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து அதிகரித்த பிறகு இறங்கணும்னு ஒரு முடிவு செய்த பிறகு அதுக்கு என்ன காரணத்தை வேணாலும் நம்ம கண்டுபிடிப்போம். <laughs> அதுக்கு சில காரணங்கள் உதவியா இருக்கும்.
ம்.
அப்படி ஒரு உதவியா இருந்த காரணம் தானே தவிர இது எப்படி இருந்தாலும் பங்குச்சந்தை நாலு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குகள் அதிகரிச்சிருக்கு. ஒரு லெவல்ல Profit புக் பண்ணுவாங்க, எஃப்ஐஎஸ் இருக்கட்டும் டிஐஎஸ் இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்துல Profit டிஐஎஸ் முன்னாலே பண்ணிருப்பாங்க. அந்த போன வருஷம் அப்படி வித்தது அப்புறம் இப்ப திருப்பி வாங்கிட்டு இருக்கலாம் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக விலை மலிவா இருக்குன்னு.
ம்.
எஃப்ஐஎஸ் வந்து இப்பதான் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம், இப்ப திரும்ப வாங்க ஆரம்பிக்கலாம், இப்ப எல்லாமே. சோ இதெல்லாம் வந்து டாலருங்கிறது நிச்சயமா ஒரு ஒரு இது. ஆனால் இப்ப யோசிச்சு பாருங்க, எஃப்ஐஎஸ் வித்த பொழுது அதன் காரணமாக அந்த பணத்தை வெளியே எடுக்க போறாங்கன்னு சொல்லி டாலர் அதிகரித்தது. எண்பத்தி ஏழு ரூபாயை தாண்டியது டாலருடைய மதிப்பு. ஒரு கட்டத்துல எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா வரைக்கும் போனுச்சு முன்பேற வணிகத்துல. அப்படி எண்பத்தி ஏழு ரூபாய் தாண்டிய டாலர், ஏன்னா இன்னைக்கு பாருங்க எண்பத்தி ஆறுக்கு கீழே வந்துருச்சு, எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது பைசா முன்பேற வணிகத்துல இன்னைக்கு மட்டும் முப்பத்தி ஒன்பது பைசா நாற்பது பைசா கிட்ட இறங்கி எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு கீழே வந்திருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒன்றரை ரூபாய் ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது, டாலருடைய மதிப்பு குறைந்திருக்கிறது. கான்சியஸா ஏன் வந்து ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்குங்கிறதையும் சேர்த்து சொல்றேன்னா, டாலருடைய மதிப்பு நூத்தி மூன்று புள்ளி ஐந்தா தான் இருந்தது யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் ஒரு வாரம் பத்து நாள் முன்னால வரைக்கும். இப்ப நூத்தி நாலு தாண்ட ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா டாலருடைய மதிப்பு உயர ஆரம்பிச்சிருக்கு. டாலருடைய மதிப்பு கொஞ்சம் உயர ஆரம்பித்த காலகட்டத்துல அப்ப ரூபாய்க்கு நிகராகவும் உயரணும், உயரல, குறைஞ்சிருக்கு. அப்படின்னா ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருப்பதைத்தான் அது காட்டுகிறது. இதற்கு காரணம் நிறைய டாலருடைய சேல்ஸ், இறக்குமதி ஏற்றுமதி பண்ணவங்க டாலர் வருதுல அந்த டாலரை வந்து வித்திருக்காங்கன்னு சொல்றாங்க. டாலருடைய அவைலபிலிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. மத்திய ரிசர்வ் வங்கி கூட கரன்சி ஸ்வாப் பண்ணாங்க, த்ரீ இயர் கரன்சி ஸ்வாப் நம்ம பொதுத்துறை வங்கிகள், தனியார் வங்கிகளோட வங்கிகளோட ஷெட்யூல் கமர்ஷியல் பேங்க்ஸோட அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய டாலரை வாங்கிட்டு லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்றதுக்காக அவங்களுக்கு பணத்தை கொடுத்தாங்க. பிப்ரவரியில பல லட்சம் கோடிகள் பார்த்தோம். இப்ப இந்த மாதமும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு காரணம், மாதிரி எஃபெக்டிவ் மேனேஜ்மெண்ட் காரணமாக டாலர் ஒரு கட்டுக்குள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப ஒரு மாசம் முன்னால வித்தவங்க அந்த பணத்தை எடுக்கணும்னா எண்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்து டாலரை வாங்கியிருக்கணும்.
ம்.
இன்னைக்கு அந்த பணத்தை திரும்ப பங்குச்சந்தைக்குள்ள கொண்டு வரணும்னா எண்பத்தைந்து ரூபாய் எண்பத்தி ஆறு ரூபாய் கொடுத்தாலே அந்த டாலர் கிடைக்கும். சோ இப்ப இந்த ஒரு ரூபாய் வித்தியாசம்ங்கிறது அவங்களுக்கு லாபமோ நஷ்டமோ அப்படிங்கிற அளவுல போய் முடிவடைகிறது இல்லையா? இப்ப உள்ளூர் டிஐஎஸ்க்கு இந்த ப்ராப்ளம் கிடையாது. டிஐஎஸ் போன வருஷம் போன மாசம் ஒரு பங்கு எண்பது ரூபாய்க்கு வித்து இந்த மாசம் எண்பது ரூபாய்க்கு வித்தா ரெண்டுமே எண்பது ரூபாய் தான். ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அப்படி கிடையாது. போன மாசம் வித்திருந்தாங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்து டாலர் வாங்கணும், இப்ப எண்பத்தாறு ரூபாய் கொடுத்து வாங்கினா போறோம். So it make sense for them to sell now, but ஆனா பை பண்றாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம்.
ம்.
நம்ம எளிமையாக இப்படின்னா அப்படின்னு ஈக்குவேஷன் போட முடியாது, அதை மாறியும் நடப்பது உண்டு.
சார், எளிமையாக அப்படின்ற அந்த இடத்துக்கு வந்ததுனால சொல்றேன் சார். இப்போ வந்து ஒரு என்னை மாதிரியான Individual Investors என்ன பண்ணணும் சார்? ஏறுது, வெயிட் பண்ணணுமா, இல்ல திரும்பி இறங்குமா, இல்ல இது எவ்வளவு நாளுக்கு இந்த ஏற்றம் இருக்கும் அப்படின்னு நாம சொல்ல முடியுமா சார்?
சார், உங்களை மாதிரி முதலீட்டாளர்கள் வந்து ஒட்டுமொத்த இந்திய பொருளாதார வளர்ச்சியின் மீது நம்பிக்கை இருக்குதுன்னா நம்ம தொடர்ந்து நம்ம முதலீடு செய்து கொண்டிருக்கணும்.
ம்.
அந்த ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி மீது நம்பிக்கைன்னா நம்ம கன்சம்ஷன் மீது நம்பிக்கை.
ம்.
நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு செலவு செய்ய வசதி இருக்கவங்க அல்லது கடன் வாங்கி பின்னால திருப்பி கட்டக்கூடிய வசதி இருக்கு, இன்னைக்கு செலவு செய்வாங்கன்னா அந்த செலவுகள் தொடரும் என்றால், நுகர்வு கலாச்சாரம் தொடரும் என்றால் நிச்சயமா நம்முடைய தொழிற்சாலைகள் சிறப்பாக செயல்படும். அப்ப லாபம் அதிகரிக்கும் அல்லது நஷ்டம் குறையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும் பொழுது தொடர்ந்து முதலீடு செய்து கொண்டிருப்பது சிறுக சிறுக முதலீடு செய்யறது தான் நல்லது. ஜட்ஜ்மெண்டல் கால் எடுக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப பல முறை சொல்லியிருக்கேன். தொலைநோக்கோடு நம்முடைய பொருளாதாரத்தை பார்த்து தொடர்ந்து நல்ல தரமான முன்னணி நிறுவனங்களை முதலீடு செய்யறது தான் வந்து நல்லதுங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன்.
சார், இன்னொரு செய்தி, மத்திய நிதித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க முதலீடு அப்படிங்கிறது சந்தையை நோக்கி அதிகமா போயிட்டு இருக்கு, ஒரு ட்ரெண்ட் இருக்கு. இது வந்து வங்கிகளுக்கான முதலீடை வந்து குறைச்சிருது, வங்கிகள்ல இருக்கிற சேவிங்ஸ் குறைச்சிருது, வங்கிகள் அந்த சேவிங்ஸை வச்சுதான் இயங்குறாங்க, இது ஒரு ஆபத்தான ட்ரெண்ட் அப்படின்னு ஒரு அஹ், தகவல் கொடுத்திருக்காங்க.
ம்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ம். இல்ல, இது மிகச் சரியான ஒரு வாதமா தான் நான் பாக்குறேன்.
ம்.
இது இவங்க மட்டும் இல்ல, இதற்கு முன்பு சென்ற மாதம் கூட பாத்தீங்கன்னா எக்கனாமிக் சர்வே வந்த பிறகு இந்தியாவினுடைய நம்முடைய பொருளாதார ஆலோசகர் அவர் அந்த அந்த துறை அவங்க கூட இதே கருத்தை தெரிவித்திருந்தார்கள். ஒரு காலகட்டத்துல வந்து இந்திய பங்குச்சந்தையை நோக்கி பணம் வராதா, எல்லா பணமும் பிக்சட் டெபாசிட்டை நோக்கியே போகிறது, ரிஸ்க் கேபிட்டலே வரமாட்டேங்குது, புதிதாக தொழில் முனைவோர் ஏற்கனவே தொழில் இருப்பவர்கள் விரிவாக்க பணிகளுக்கு போவதற்கு தேவையான மூல மூலதனம் கிடைக்க மாட்டேங்குது, ஸ்கார்சிட்டி இருக்குது, அதற்கான காஸ்ட் அதிகமா இருக்கு, பெரிய அளவுல யாரும் பங்குச்சந்தையை நோக்கி திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க இப்படிங்கிற ஒரு வாதம் எல்லாம் இருந்தது தொண்ணூறுகளின் துவக்கத்தில், ஈவன் இருபது ஆண்டுகள் பத்தாண்டுகளுக்கு முன்பு கூட. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் இது எல்லாத்தையும் மாற்றி அமைத்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் வரைக்கும் முதல் இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல வந்து நான்கு கோடியாக இருந்த டிமேட் அக்கௌண்ட் எண்ணிக்கை அதை விட ஐந்து மடங்கு அதிகரிச்சிருக்குது. இன்னைக்கு பார்த்திருக்கோம், கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு கோடியை தாண்டிடுச்சு. சோ இந்த அளவுக்கு டிமேட் அக்கௌண்ட் இந்த நான்கு ஆண்டுகள்ல வந்திருக்குன்னா பல புதிய முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தை வந்திருக்காங்க பங்குச்சந்தைக்குள்ள. இவர்களுடைய பணத்துல ஒரு பகுதி வந்தா பரவாயில்ல, இவர்களோட பண சேமிப்பின் பெரும் பகுதி பங்குச்சந்தையை நோக்கி திரும்புகிறதோ என்ற அச்சம் இருக்கிறது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் வெங்கடேஷ், இந்தியாவினுடைய ஜனத்தொகையில் பெரும்பாலானவர்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய வேண்டும்.
சார். ம்.
ஆனால் பெரும்பாலானவருடைய சிறு பகுதி பங்குச்சந்தைக்கு வரணும். இப்ப முன்னால எப்படி இருந்ததுன்னா ரொம்ப குறைவான ஆட்களை முதலீடு செய்து கொண்டிருந்தார்கள், அவங்களும் குறைவான பகுதியை முதலீடு செய்து கொண்டிருந்தார்கள். இப்ப பெரும்பாலானோர் பங்குச்சந்தையை நோக்கி திரும்பி விட்டார், அவருடைய சேமிப்பில் பெரும்பாலான பகுதியை வந்து பங்குச்சந்தையை நோக்கி போகிறார்கள். அப்ப ரிஸ்க் கேபிட்டல்ல பெரிய ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பெரிய இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு ஒரு பக்கம் தனிப்பட்ட முறையில. வங்கிகள்னு பார்க்கும் பொழுது வங்கிக்கு ஒரு பிக்சடா வந்து அவங்க வந்து ரிஸ்க் அசஸ் பண்ணி இந்த நிறுவனம் நல்லா செயல்படும், அவங்களுக்கு நம்ம கடனை கொடுப்போம்னு நமக்கு வந்து எட்டு பர்சன்ட்டுக்கு வாங்குற பணத்தை அவங்க வந்து பத்து பர்சன்ட்டுக்கோ பன்னெண்டு பர்சன்ட்டுக்கோ கடனை கொடுத்து அதை வசூலிச்சு நமக்கு திருப்பி எட்டு பர்சன்ட் கட்டுறதுங்கிறது எப்படி?
ம். ம்.
நம்மளே நேரடியாக அவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துட்டு அது சரியான நிறுவனமா இல்லைன்னா ப்ராப்ளம் வரும். சோ இது வந்து அளவோடு இருந்தா அந்த ரிஸ்க்கை நம்மளால தாங்க முடியும்.
ம்.
இது அளவை தாண்டி போனால் எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. I am totally in agreement with them that எல்லோருமே வந்து நம்முடைய சேமிப்பின் ஒரு பகுதியை, ஒரு சிறு பகுதியை பங்குச்சந்தையை நோக்கி திருப்ப வேண்டுமே தவிர சேமிப்பு முழுவதையும் பங்குச்சந்தையில் போடுவதோ, குறிப்பா கடன் வாங்கி முதலீடு செய்வதோ இதெல்லாம் சரியான நடவடிக்கை இல்லை. அதை நோக்கி சில சமயம் margin trading fund fund M எம்டிஎஃப்னு ஒண்ணு இருக்குது. நிறைய பேர் ஆன்லைன் ட்ரேடிங்ல மொபைல் ஆப்பை வச்சுக்கிட்டு பெரிய தரகு நிறுவனங்கள்ட்ட இதை பண்றாங்க.
ம்ஹும்.
தரகு நிறுவனங்கள் வந்து புரோக்கரேஜ் ஜீரோன்னு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வந்து ஜீரோடா ஒரு புரோக்கரேஜ் உங்களுக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் நீங்க மார்ஜின் ட்ரேடிங் ஃபண்ட்ல உங்கள்ட்ட வட்டியை வசூல் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு சம்பாத்தியமே அங்கதான் வருது.
ஓஹோ, சரிங்க சார்.
உங்களுக்கு தரகு வந்து பூஜ்ஜியம் அல்லது கட்டணம் மிக குறைவுன்னு ஒண்ணு வாங்கிட்டு இந்த மாதிரி வட்டிக்கு பணம் மூலமாக வாங்குறாங்க. அப்ப என்ன ஆகும், இருபத்தைந்து சதவீதம் நீங்க வந்து ஒரு பணத்தை உங்களுடைய பங்குகளை கொடுக்குறீங்க, எழுபத்தைந்து ரூபாய் அவங்க கடன் கொடுக்குறாங்க. இந்த பங்குனுடைய விலை இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தால் நீங்க அதிகமா பணம் கட்டணும், இல்லைன்னா அந்த பங்கை வித்துருவாங்க.
ம்.
இது மேலும் பங்கு அந்த பங்கினுடைய விலை வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும், உங்களுக்கு மேலும் நஷ்ட நஷ்டத்தை கூட்டும். இது மாதிரியாலும் நடக்கும் இந்த மார்ஜின் ட்ரேடிங் ஃபெசிலிட்டி இது வந்து சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்குது. அதனால அதை பேன் பண்ண முடியுமான்லாம் அடுத்த கேள்வி கேட்பாங்க. நம்மளால பேன்லாம் பண்ண முடியாது, நம்ம தான் பொறுப்போட நடந்துக்கணும்.
ம்.
எப்படி சிகரெட் ஸ்மோக்கிங் is injurious ஹெல்த்னு போட்டுட்டு சிகரெட்டை விற்கிறாங்களோ அப்படித்தான் இது இருக்குமே தவிர உலகம் முழுவதும் இதை மாற்ற முடியாது. இதுக்கான கட்டுப்பாடுகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து எல்லாரும் வர முடியாது. இப்ப எஃப் அண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து கட்டு இப்ப ஸ்லாட் சைஸை வந்து பதினஞ்சு லட்சம் ஆக்கியிருக்காங்க இண்டெக்ஸ் பேஸ்டுக்கு. So that small traders participate பண்ண முடியாதபடி. அடுத்தது வந்து இதுக்கு ஒரு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணுங்கிற மாதிரி சட்டத்திட்டங்கள் கொண்டு வரலாமான்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து பண்றாங்க, பண்ணாமல்லாம் இல்ல. நம்ம எல்லா பழியும் அடுத்த நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு அடுத்தவர்கள் மேல பழிய போடுறதுங்கிறது நம்ம பணம் நம்ம பொறுப்பா இருக்கணும். நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அப்படித்தான் அந்த மனசுல தோணணுமே தவிர இன்னைக்கு போட்டு நாளைக்கு எடுத்துடலாம்னா ஏன் அதை ஏன் பெரிய பெரிய நிறுவனங்களால ஏன் அதை பண்ண முடியலைங்கிறத முதல்ல யோசிக்கணும்.
Okay sir. Sir இன்னொரு டவுட் என்னன்னா சார், இப்போ ரிஸ்க் அதிக அதுல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வங்கியில வந்து முதலீடு வரல, சேவிங்ஸ் வரல அப்படிங்கிறதுக்கு காரணம் அங்க வங்கியில கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியா இருக்குல்ல சார்.
ம்
அதை அரசாங்கம் உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்தா இது மாறும்ல?
கரெக்ட். இது ஒரு சாமானியனுடைய பார்வையை நீங்க பிரதிபலிக்கிறீங்க. பட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் பார்ப்போம். Real interest rate real interest rate ரெண்டுல இருந்து மூணு பர்சன்ட் இருந்தா அந்த வட்டி நல்ல வட்டி.
ம்.
ரியல் இன்ட்ரெஸ்ட் ரேட்னா என்ன? வங்கிகள் கொடுக்கக்கூடிய வட்டிக்கும் பணவீக்கத்திற்கும் இடையில் உள்ள வித்தியாசம். நுகர்வோர் விலை குறியீடு, மொத்த விலை குறியீடு பார்க்கக்கூடாது, நுகர்வோர் விலை குறியீடு. நீங்களும் நானும் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பணவீக்கம். நான் நீங்களும் நானும் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பணவீக்கம் நாலு பர்சன்ட்டுக்குள்ள தான் இருக்கு இன்னைக்கு.
ஓகே.
அதுதான் அரசு தகவல் சொல்லுது, நம்ம அதை நம்ப வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கும். நம்புறது நம்பாத அடுத்தவங்களுடைய இஷ்டம். பட் நம்ம அதன் அடிப்படையில தான் பேச முடியும். மூணு புள்ளி மூணு எட்டு நாலு பர்சன்ட் அதுக்குள்ளதான் இருக்கு. இன்னைக்கு வங்கிகள் ஏழு ஏழு எட்டு ஏழரை பர்சன்ட் எட்டு பர்சன்ட், சிறு வங்கிகள் வந்து ஒன்பது பர்சன்ட் எட்டரை பர்சன்ட்லாம் சீனியர் சிட்டிசன்ஸ் கொடுக்குறாங்க.
ம்.
இது ரொம்ப அதிகமான வட்டி ஒரு விதத்துல பார்த்தா. நான் சொல்றது நிச்சயம் நம்ம வாசகர்கள் என்ன திட்டுவாங்க, எனக்கு தெரியும், என்ன சார் இன்னைக்கு இருக்க விலைவாசி உங்களுக்கு தெரியாதா இப்படி பேசுறீங்களேன்னு.
ம். ம்.
பட் நான் வந்து பொருளாதார ரீதியாக அந்த ஆங்கிள் பாத்தீங்கன்னா நாலு பர்சன்ட் பணவீக்கம்னா ஏழு பர்சன்ட் வந்து ஆறுல இருந்து ஏழு பர்சன்ட் வந்து வட்டிங்கிறது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு நடைமுறை, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு பொருளாதார இது முடிவு.
ம்.
அதுக்கு அதை விட அதிகமா தான் இப்ப இருக்கு, அல்லது அதே அளவு தான் இருக்கு. அதனால வட்டி விகிதத்தை இதுக்கு மேல ஏற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பட் வட்டி விகிதத்தை இப்ப நம்ம இதை எப்ப புரிஞ்சுக்குவோம்னா, இது என் மேல வரக்கூடிய கோபம் எப்ப வந்து மாறும்னா, நீங்க வீட்டு கடன் வாங்கியிருக்கீங்க, வாகன கடன் வாங்கியிருக்கீங்க, தனிநபர் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
வட்டி விகிதம் குறைக்கணும், இது வந்து ரொம்ப குறைவா இருக்கு, வட்டி விகிதத்தை ஏத்தணும்னு சொன்னா என்ன திட்டுவீங்க. நாம் யார் என்பதை பொறுத்து என்ன திட்டுறதோ வாழ்த்துறதோ. நீங்க அதை விட்டு என்ன, அதாவது இந்த பாயிண்ட்டை மட்டும் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க நம்ம பேசுறதுல வட்டி விகிதம் குறைஞ்சா கடன் வாங்குறவங்களுக்கு நல்லது, வட்டி விகிதம் அதிகரித்தால் சேமிப்பை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்களுக்கு நல்லது.
ம்.
ஓகே, சோ வட்டி விகிதம் அதிகரிக்கணுங்கிறப்ப எதோடு அதிகரிக்கணும்?
ஓகே.
பணவீக்கத்தோடு தான் ஒப்பிட்டு பார்க்க முடியும். அதை விட அதிகமான வருமானம் நமக்கு இருக்கணும். அது இன்னைக்கு இருக்கு. இப்ப நம்ம இதை வட்டி விகிதத்தை இதுக்கு மேல ஏத்தணும்னா கடன் வாங்குறதும் அதிகரிக்கும். அப்ப எத்தனை பேர் இந்தியாவுல வந்து டெபாசிட் பண்றவங்களோட கடன் வாங்குபவர்கள் தான் அதிகம்.
ம்.
அவ்வளவு வீடு வீடு தேவை இருக்கு, வீடு வாங்கணும்னா கடன், வாகனம் வாங்கணும்னா கடன், கல்விக்கு கடன், தனிநபர் கடன், கல்யாணம்னா கடன், இப்படி கடன் வாங்கிட்டே இருக்கோம். நம்ம வட்டி விகிதத்தை அதிகரிச்சுட்டே இருந்தோம்னா கார்பரேட்டுகளுக்கும் கஷ்டம் ஒரு பக்கம், அதை விட்டுருங்க, அது அவங்களால அது தனிநபர் பாதிக்கப்பட போறது இல்லை. பட் தனிநபர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தும். சோ இந்த வித்தியாசத்தை கரெக்டா மாடரேட் பண்ணி வைக்கணும். பணவீக்கத்திற்கும் இதற்கும் உள்ள ஈக்குவேஷனை கேலிபரேட் பண்ணி வைக்கணும். அந்த விதத்துலதான் அவங்க வச்சிருக்கதா நான் நினைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து மத்திய ரிசர்வ் வங்கி எட்டு பர்சன்ட் கிட்ட வட்டி கொடுக்குறாங்க அவங்களுடைய ஆர்பிஐ பாண்ட்ல நீங்க டெபாசிட் பண்ணா. வேறு எந்த நாட்டிலும் ஒரு மத்திய ரிசர்வ் வங்கி வந்து இவ்வளவு அதிகமான வட்டியை தனியார் வங்கிகள் பல கொடுக்குற வட்டியை விட, பொதுத்துறை வங்கி கொடுக்குற வட்டியை விட அதிகமா ரிசர்வ் வங்கியே கொடுக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்?
ஓ.
அல்லது இங்க எத்தனை பேர் முதலீடு செய்திருக்கிறோம்? ஏழு ஆண்டுகள், அது வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வட்டி நம்ம கொடுக்க போறாங்க.
ம்.
சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் எட்டு பர்சன்ட்டுக்கு மேல கொடுக்குது. சோ வட்டிங்கிறது வந்து பணவீக்கத்தை தாண்டி அதிகமா இருக்குங்கிறத நம்ம ஒப்புக்கொள்ளணும். ஆனால் இன்னைக்கு செலவு நடைமுறைகள் அதிகரிச்சிருக்கு. அதற்கு ஏற்ப நம்மளால வந்து பல விஷயங்கள் செய்ய முடியலங்கிறதுனால நீங்க அந்த பாயிண்ட்ல நான் நீங்க சொல்றதை நான் எடுத்துக்கிறேன். இப்ப பங்கு பங்குச்சந்தைக்கு ஏன் பணம் வரக்கூடாதுங்கிறதுக்கு சொல்றேன். இந்த எட்டு பர்சன்ட்ங்கிறது உங்களுக்கு வந்து ரிஸ்க் ஃப்ரீ, எந்த விதமா அதுவும் நீங்க தனியார் வங்கிகள்ல போடும்பொழுது ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் பொதுத்துறை வங்கிகள் தனியார் வங்கிகள்ல ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு காப்பீடு இருக்கு.
புரியுது.
அதுக்கு நீங்க வீட்டுல நாலு உறுப்பினர், நீங்க மனைவி, அப்பா, அம்மா அல்லது பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஒரு இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் டெபாசிட் போட்டு வச்சுக்கலாம். நீங்க வேற பங்குச்சந்தையில் என்ன கேரண்டி இருக்கு, என்ன உத்தரவாதம் இருக்கு? அதனால நீங்க அதையும் இதையும் ஒப்பிடுறதே முதல்ல சரியா இருக்காது. பட் அவன் அரசாங்கத்தினுடைய கவலை என்னன்னா, இன்னைக்கு லிக்விடிட்டி ப்ராப்ளம் இருக்கு வங்கித்துறையில். வட்டியை வந்து ரெப்போ ரேட்டை குறைச்ச பிறகும் கூட வங்கிகளால் குறைக்க முடியல. ஏன்னா குறைச்சாங்கன்னா பணம் வரமாட்டேங்குது, டெபாசிட் இதுக்கே வரல. நீங்க நான் நேத்து பேசுறப்ப சிபிட்ட சொன்னேன், கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ பார்த்தா வந்து ரொம்ப கிரெடிட் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது, ஆனா டெபாசிட்ஸ் அந்த அளவுக்கு அதிக வளர்ச்சி இல்ல. அதனால அந்த கேப் இருக்கு. அந்த கேப்பை சரி செய்யறதுக்கு தான் லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு ஆர்பிஐ. போன மாசம் பண்ணாங்க, இந்த மாசமும் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நேத்து நம்ம பேசணும். அந்த லிக்விடிட்டியை இம்ப்ரூவ் பண்ணாலே இது ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த வட்டி விகிதம் வந்து தானாக குறைய ஆரம்பிச்சிடும். யாரும் செயற்கையாக குறைக்க வேண்டாம், தானாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்ப கீழ் நடுத்தட்டு மக்களுக்கு அது ஒரு சௌகரியமா இருக்கும். வீட்டு கடனை மட்டும் நம்பி இருக்கக்கூடியவர்கள் இருந்து பல பேருக்கு சௌகரியமா இருக்கும். உபரி வைத்திருப்பவர்கள் வங்கியை நோக்கி டெபாசிட் பண்ண வர்றதுக்கு ஒரே வழி அது பாதுகாப்பான முதலீடு. அதையும் வங்கி ஷேர் மார்க்கெட்டையும் கம்பேர் பண்றது அர்த்தம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
Okay sir. Sir, இங்க உங்களுடைய பதில்ல இருந்து நாளைக்கு கமெண்ட் ஷோக்கான லீடு எடுத்துட்டேன் சார். ஆர்பிஐல எப்படி டெபாசிட் பண்றது அப்படிங்கிறத நாளைக்கு கமெண்ட் ஷோல பேசலாம் சார்.
பேசுவோம், நிச்சயமா நம்ம பேசுவோம்.
கண்டிப்பா சார். சார், இன்னைக்கு அடுத்த நியூஸ் என்னன்னா, அந்த மணப்புரம் ஃபினான்ஸ் அதனுடைய பங்கு வந்து ஒரே நாள்ல பதின பதினோரு சதவீதத்துக்கு மேல வந்து உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் சார். திடீர்னு ஏன் சார் இந்த உயர்வு வந்திருக்கு?
இல்ல, நிச்சயமா இன்னைக்கு வந்து ஒரு கணிசமான ஏற்றத்தை சந்தித்தது. பிறகு கொஞ்சம் கரெக்ஷன் ஆனிச்சு, இறங்குனுச்சு, திரும்ப ஏற்றத்துலதான் முடிவடைஞ்சிருக்கு. இதுக்கு மெயினா வந்து பெயின் கேபிட்டல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அவங்க கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடிக்கு மேல இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து இந்த கம்பெனில அவங்க வந்து ப்ரிஃபரன்ஷியல் அலாட்மெண்ட் மூலமாக எடுக்கிறாங்க. வாரண்ட்ஸும் இஷ்யூ பண்ணிக்கிறாங்க, ரெண்டும் பண்ணி எடுக்கிறாங்க. இந்த அவங்க எடுக்கக்கூடிய அந்த விலைங்கிறது கிட்டத்தட்ட கடந்த ஆறு மாதங்கள்ல இந்த பங்கினுடைய வணிகம் நடந்த விலையை விட இருபத்தைந்து முப்பது பெர்சென்ட் அதிகம் அப்படிங்கிறதுனால பங்குச்சந்தை இதை வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்குது. ஏன்னா ஒரு பெரிய முதலீட்டாளர் இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்துல உள்ள நுழையிறாங்க, இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறது இந்த நிறுவனத்திற்கு வலு சேர்க்க. ஏன்னா இந்தியாவுல வந்து தங்கம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். தங்கத்தை வச்சு கடன் வாங்குறதுங்கிறது அடுத்தது விஷயம். ஏன்னா தங்கம் வாங்குறதே கடன் வாங்குறதுக்கு தான் பல வீடுகள்ல வந்து பாவம் அவங்கள நம்ம ஒன்றும் தவறா சொல்ல முடியாது. பட் அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்காங்க. சோ அப்படி வாங்கும் பொழுது அந்த தொழில் வியாபாரம் நல்லா இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பொதுவாக இருக்கிறதுனால அந்த நிறுவனத்தினுடைய பங்கினுடைய விலை ஏற்றத்தை பார்க்க முடிந்தது. இது ஏற்ற இறக்கம்ங்கிறது கொஞ்சம் ஒரு சில நாட்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்க, மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய ஒரு நடவடிக்கை காரணமாகவே அவருடைய துணை நிறுவனத்துல ஒரு பிரச்சனை வந்தது மைக்ரோ பைனான்ஸ்ல. உடனே நூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் வீழ்ச்சியை சந்தித்தது. இப்ப திரும்ப ஏறி இருக்கு. சோ இதெல்லாம் வந்து இந்த ஒரு செய்தியின் அடிப்படையில மட்டும் இது ஒட்டுமொத்தமாக லாங் டேர்ம்ல பார்த்து எந்த முடிவும் எடுக்கிறது நல்லது பொதுவாக.
சார், அடுத்ததாக ஏதாவது ஐபிஓக்கள் ஏதாவது புதுசா வர இருக்கா சார்?
மூணு ஐபிஓ, ஒண்ணு நேத்தே பேசினோம், கிராண்ட் கான்டினென்ட் ஹோட்டல்ஸ்ங்கிற எஸ்எம்இ ஐபிஓ, மூணுமே எஸ்எம்இ ஐபிஓ தான். நேற்று துவங்கி திங்கள் அன்று முடிவடைகிறது. நூத்தி ஏழுல இருந்து நூத்தி பதிமூணு ரூபாய் விலை, ஆயிரத்தி இருநூறு மினிமம் லாட்டு. அவங்களுக்கு தேவை வெறும் எழுபத்தி ஐந்து கோடிக்குள்ளதான். அதனால அது கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் கிட்ட சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது இப்போ. அடுத்தது ஆக்டிவ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட்ங்கிற ஐபிஓ, இது வந்து இன்று துவங்கி செவ்வாய் அன்று இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவடைகிறது. நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாயிலிருந்து நூத்தி எண்பத்தி ஒன்று பங்கினுடைய விலைப்பட்டியல், அறுநூறு மினிமம் லாட், அறுநூறு பங்குகள். இவங்களுக்கும் எழுபத்தி எட்டு கோடிக்குள்ளதான் இவங்களுடைய தேவை. இது ஒரு பெரிய அளவுல இன்னும் இதுவரைக்கும் விண்ணப்ப படிவங்கள் பெறப்படவில்லை. வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். இன்னொன்று ரேபிட் ஃபிளீட் மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் ஒரு எஸ்எம்இ ஐபிஓ, நாற்பத்தி நாலு கோடிக்குள்ளதான் திரட்டுறாங்க. இன்று துவங்கி இருபத்தி ஐந்து முடிவடைகிறது. நூத்தி எண்பத்தி மூன்று ரூபாயிலிருந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் விலைப்பட்டியல், அறுநூறு பங்குகள் குறைந்தபட்சம். இது மூன்று ஐபிஓ தான் இப்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஐபிஓ. மூணுமே எஸ்எம்இ தாங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும்.
சார், இந்த எஃப் அண்ட் ஓஸ்ல வந்து புதுசாக இணைப்புகள் வருது அப்படின்னு தகவல் வருது சார்.
ஆமாம், சிலதை ரிமூவ் பண்றாங்க. எம்ஆர்எஃப் ரிமூவ் பண்றாங்க, தீபக் நைட்ரேட்டை ரிமூவ் பண்றாங்க, அப்போலோ டயர்ஸ் ரிமூவ் பண்றாங்க, அதே மாதிரி எஸ்கார்ட்ஸ் குபோட்டா, ராம்கோ சிமெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்றாங்க. இதுக்கு பதில் வந்து சில பங்குகளை வந்து சேர்க்கிறாங்க. இதே மாதிரி ஏற்கனவே ஜன ஜனவரி இருபத்தி நாலு பார்த்திருப்பீங்க, கேஸ்ட்ரால் அண்ட் கிளாண்ட் ஃபார்மா இதெல்லாம் பத்தி பேசப்பட்டது. ஜனவரி முப்பத்தொன்னு பாத்தீங்கன்னா N B C C, Phoenix, solar industry, Torrent power, இது அப்பப்ப வந்து இந்த மாதிரி சில பங்குகளை நீக்கிறதும் சில இதை சேர்க்கிறதும் உண்டு. முன்ன பாத்தீங்கன்னா P V R INOX, United Breweries, Abbott India, Atul, Bata India, Can Fin, நிறைய ஒரு பெரிய லிஸ்டே இருந்தது. இதெல்லாம் ரிமூவ் பண்றாங்க. ஸோ இது வந்து அப்பப்ப இருக்கக்கூடிய லிக்விடிட்டி அப்புறம் அதை வச்சு நம்ம வந்து இது பண்றாங்க. பட் இப்போ வந்து சேர்க்கல, இன்ஃபேக்ட் எக்ஸ்க்ளூட் பண்றாங்க, ரிமூவ் பண்றாங்க. எதன்னா Apollo tyres, Deepak nitrite, Escorts Kubota, M R F, Ramco cement. இது வந்து மே இருபத்தி ஏழு வரைக்கும் நடப்பு ஒப்பந்தங்கள் மூன்று மாத ஒப்பந்தங்கள் இருக்கும். மார்ச், ஏப்ரல், மே இருக்கும். மேக்கு அப்புறம் புதிய ஒப்பந்தங்கள் இல்லைங்கிறதுனால இப்பவே இந்த மாசம் ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே அடுத்து ஜூன் லான்ச் பண்ணணும், ஜூனை லான்ச் பண்ண மாட்டாங்க, நிறுத்திடுவாங்க. ஸோ அதனால பொதுவாக இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த பங்கினுடைய விலை சாதாரணமா குறையிறதுங்கிறத பார்த்திருக்கோம். பட் கூடவும் செஞ்சிருக்கு சில நேரங்கள்ல. இப்போ மார்க்கெட் புல்லிஷா இருக்கிறதுனால பெரிய இறக்கம் எதுவும் இந்த பங்குகளில் இல்லை.
சார், இன்னைக்கு சந்தையை பத்தி ரொம்ப டீட்டெயில்டாவே பேசியிருக்கோம் சார்.
ஆமா,
நாளைக்கு உங்களை கமெண்ட் ஷோல சந்திக்கிறேன் சார்.
கமெண்ட் ஷோல நாளைக்கு நம்ம ஒரு புத்தகத்தை பத்தியும் பேச போகிறோம். இந்த வாரத்திற்கான புத்தகம் தமிழ்ல ஒரு நல்ல புத்தகம், அதை பத்தியும் பேசுவோம்.
சூ- சூப்பர் சார், பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
<laughs> நன்றி.
நன்றி சார்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.